வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். அதிகமாகும் போது தான் நமக்கு இந்த வயிற்றுல வந்து புண்கள், அப்புறம் வாந்தி, செரியாமை, அப்புறம் மந்தம், ஜீரணமாகாத்தன்மை, அகட்டிக்கிட்டு வர்றது, குமட்டல் எல்லாமே வரும். இது எல்லாமே ஒரு அருமையான ஒரு பச்சடி சரி பண்ண சுலபமாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேப்பம்பூ அல்சர் சரி பண்ணுகிறது. அப்புறம் வந்து இந்த பல் சொத்தையை கூட இதை சரி செய்கிறது. நமக்கு காய்ச்சல் ஏற்படும் போது, அப்புறம் இந்த சுவாச பிரச்சனை ஏற்பட்டால், தோல் நோய் ஏற்பட்டால், இது எல்லாமே இதை நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது. அப்புறம் இதய நோய், அப்புறம் நீரிழிவு நோய், இதுக்கு எல்லாமே இது ஒரு மருந்தாக பயன்படுகிறது. ஃப்ரெஷ்ஷாக இப்போது நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்போ நான் பூவை உருவி எடுத்துட்டு அதில் இருக்கிற காம்பு ஏதாவது பூச்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லி சுத்தமாக பார்த்துட்டு அதையெல்லாம் நான் எடுத்துடுறேன். இப்போ மரம், இலை, பூ, காய், விதை, பட்டை எல்லாமே மருத்துவ பண்பு நிறைஞ்சது தான். அது நம்ம ஃபுல்லாக நான் விவரமாக வீடியோ போடுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வேப்பம் பூ. வேப்பம் பூவை எப்படி சேகரிக்கிறது பற்றி தனியான ஒரு வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த வேப்பம்பூவில் வேப்பம்பூ துவையல், வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ குழம்பு, அப்புறம் வேப்பம்பூவில் குல்கந்து கூட செய்யலாம். அது எல்லாமே நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பார்த்து பயன்பெறுங்க. மருத்துவ பயன் நிறைஞ்ச ஒரு பூ இது வேப்பம்பூ. வேப்பம்பூ பச்சடி செய்ய போகிறோம். பொதுவாக இந்த வேப்பம்பூ பச்சடி யுகாதிக்காக தெலுங்கு வருஷ பிறப்புக்கு செய்வாங்க. உடலுக்கு நன்மை தருகின்ற அந்த பச்சடியை நாமும் செய்யலாம் வாங்க. பூ நம்ம உடலில் இருக்கிற அந்த கெட்ட கிருமிகளை எல்லாம் எதிர்த்து கொள்கிறது. நோய்களுக்கு எதிரான செயல்படுகின்ற பண்பு கொண்டுள்ளது. வேப்பம்பூவில் வந்து நிறைய பைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குது. அதுதான் இவ்வளவு சிறப்பு இந்த பூவுக்கு. பாக்டீரியாவை எதிர்த்து செயல்படுகின்ற பண்பு கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, பூஞ்சை எதிர்ப்பு பண்பு இருக்குது. ஏற்படுற இந்த தலைவலி, அப்புறம் காது வலி, இதெல்லாம் கூட இந்த வேப்பம்பூவால் சரி பண்ணிக்கலாம். எப்படின்னா, இந்த வேப்பம்பூவை தண்ணியில் போட்டு சுட வச்சு, அதாவது அதனுடைய ஆவியை வந்து நம்ம வேகு பிடிக்கணும். வே பிடிக்கும்போது நமக்கு தலைவலி சரியாகும். காது வலி இருந்தால் கூட அது கூட நல்லா சரியாகும். இந்த சர்க்கரை அளவை கூட இது சமன்படுத்துது, நீரிழிவை தடுக்குது. முக்கியமாக இந்த முகப்பரு, முகத்தில் வந்து அந்த பருக்கள் வந்தால் அதனால் அரிப்புலாம் ஏற்படும். அதையெல்லாம் கூட இது அழகாக சரி பண்ணுது. தோல் தடிப்பெல்லாம் கூட அதை நீக்குது. ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டு இருக்குது. விட்டமின், தாதுக்கள் இதெல்லாமே அதில் இருக்கிறனால தான் இது எல்லா தோல் சம்பந்தமான நோய்களை எல்லாம் சரி பண்ணுது. அது மட்டும் இல்லை, இந்த படர்தாமரைக்கு வந்து இதை வந்து நம்ம மேலே தடவலாம். குடலில் இருக்கின்ற நச்சுக்களை எல்லாம் இது நீக்குது.
கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த வேப்பம்பூவை கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்டவ்வில் இரும்பு வாணலி போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். எண்ணெய் இப்போது காஞ்சிடுச்சு. காஞ்சதும் இந்த வேப்பம் பூ அதில் போட்டு அப்படியே அதை வதக்கிறேன். அதாவது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அப்படியே வறுக்கிறேன். அது வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. ரொம்ப கருகிட்டால் அப்புறம் கசப்பாயிடும். ஏற்கனவே கசப்புத்தன்மை கொண்டது, அது போக்குறதுக்கு தான் நம்ம இப்போது லேசாக வதக்குறோம். அதனால் லேசாக அந்த கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அப்படியே வறுத்தா போதும். இப்போ அது வறுத்தது போதும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கலர் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போது நான் அதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு குட்டி கப்பில் இப்போ முதல்ல அந்த வறுத்த எல்லா வேப்பம்பூவையும் எடுத்து வச்சுக்கிறேன். குட்டி கப்பில் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக புளி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற வைக்கிறேன். அதை நல்லா இப்போது பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். வடிகட்டி தண்ணியை எடுத்துக்கிறேன். இப்போது அடுத்து இன்னொரு கப்பு எடுத்துக்கிறேன். அந்த கப்பில் கொஞ்சம் தண்ணி விட்டு வெல்லம் போ கொஞ்சம் போட்டு அந்த வெல்லம் கரையை அதில் விடுறேன். நல்லா வெல்லம் அதில் கரைய. வாணலியில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சதும் இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டதும் அதுக்கு அடுத்து காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் இப்போ அதில் போடுறேன். உங்களுக்கு தேவைக்கு வேணுன்னாலும் நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்று போட்டுக்கலாம். நான் இங்கே ரெண்டு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். போட்டு இப்போ அதை அப்படியே நல்லா கரண்டியில் பொரியட்டும், கிளறி விடுறேன். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் இப்போ இதில் போட்டுடுறேன். எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போது நான் வந்து கழுவி எடுத்து வச்சில வறுத்து வச்சுருக்கிற அந்த வேப்பம் பூவை எடுத்து இப்போது இதில் போடுறேன். இப்போ கொஞ்சம் லேசாக ஏற்கனவே நம்ம வறுத்துட்டோம், அதனால் போதும். சும்மா அதில் ரெண்டு பரட்டி பரட்டிட்டு இப்போது நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போது அதில் நான் விடுறேன். புளி கொஞ்சம் உப்பு போடுறேன். தேவைப்பட்டால் நம்ம கடைசியாக டேஸ்ட் பார்த்து வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வெல்லம் அந்த வெல்லத்தையும் தண்ணியோடு அப்படியே அதில் ஊற்றுறேன். ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் வச்சுருக்கணும். வச்சுட்டு இப்போ கொஞ்ச நேரம் அதை வேகட்டும். அந்த புளி அப்புறம் வந்து அந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சி அந்த எல்லாம் அந்த வேப்பம்பூவில் இறங்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு.
இடலாம். இப்போ பாருங்கள், சுவையான வேப்பம் பூ பச்சடி ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.